இன்னைக்கு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அரிவலை வச்சு இங்கே மீன் பிடிச்சோங்க. அதே பள்ளத்தை இன்னைக்கு இறைச்சி பிடிக்க போகிறோம். இந்த பாருங்க, கூடையும் சாஞ்சட்டியும் கொண்டாந்துருக்கோம்.
சாஞ்சட்டியும்
இதை வச்சு மீனை இறைச்சி பிடிக்க போகிறோம். வேற யாரையும் தடையை பிடிச்சிட்டாங்களா இல்லை இறைச்சி பிடிச்சாங்களா என்னன்னு தெரில, போய் பார்க்கணுங்க. போயிட்டு வந்தாச்சுங்க நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு. இங்கே தான் லாஸ்ட்டில் நம்ம அரிவலை வச்சோம். அரிவலை வச்சு சிலேப்பி சின்ன விராக்கன்னு குறவெல்லாம் நிறையா பிடிச்சோம். யாருங்க தண்ணியை பாருங்க, தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சு. இங்கே வர்றேன் பனையர் கண்டையை வர்றேன், பனையர் கண்டையை பாருங்க.
பச்சை கலரில் ஆயிடுச்சு.
அப்படியே சகதிக்கு நகண்டு நகண்டு வந்திருக்கும் போல செத்து மிதக்குது, செத்து கிடக்குது. அன்னைக்கு விராமீன் செத்து கிடந்துச்சு, இன்னைக்கு பனை ரெண்டு கிடக்குது. ஆழம் எவ்வளோ இருக்குங்க? ஆழம் அவ்வளோவா இல்லை, சகதி தாங்க நிறையா இருக்கு.
கால்
வா அருண், உள்ளே வந்து பாரு மீன் கிடக்குதா என்னன்னு. யாருங்க மீன் ஓட்டத்தை பார்த்தீங்களா என்ன? ஆமாண்ணே, என்ன தண்ணி வச்சு வச்சிருக்க?
சார் என்ன தெரியல சார், என் கால் கடியில் கிடக்கு சார்.
எங்கடா கிடக்குது?
சார் என்ன சார் எதுவுமே இல்லை சார். கிச்சு கிச்சா சார் இதே
எங்கடா காலர்ரா? ஒன்றுமே இல்லை.
சார்
ஆமாடா ஆமாடா, பிடிச்சிட்டேன்டா. இங்கே இருங்க, மீனை பாருங்க.
சொன்னேன்ல சார் விராக்கன்
ஏ விராக்கன்றா? ஏ சூப்பர் சூப்பர். இங்கே இருங்க, விராக்கண்ணை காலில் வச்சு மிதிச்சு போட்டாங்க. இப்போ நிறையா கிடக்குது ரோய், சின்ன சின்ன விராக்கண்ணா கிடக்குது போல.
சார், தண்ணிக்குள்ளே போட்டுறாதீங்க.
யாருங்க ஆட்டத்தை பற்றியிலே
அதான் சார் நான் காலில் ஏதோ மீன் பாம்பா மீன் மாரி இருந்துச்சு சார்.
நல்ல விராக்கண்ணுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஏதாச்சும் கேணியில் கொண்ட விடலாம். பை கொண்டல்லையோ. நான் ஒரு மீனை மிதிச்சிட்டேங்க, தெரியலையே, எடுத்தாதாங்க தெரியும்.
ஆன் பண்ணிட்டேன். என்ன மீன் சார் மிச்சிங்க?
ஆ குத்துது.
சிலேப்பியாக இருக்குமா?
பனையர் கண்டை இதானுங்க, பனையர் கண்டை, குட்டி கொண்டு பனையர் கண்டை.
இந்த மீன் எதுக்கு தான் இருக்கா தெரியல.
ஆமாம், இப்போ யாரோ வந்து தடையை பிடிச்சிருக்கா. கால் தடம்லாம் நிறையா தெரியுது. எல்லா மீனும் பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்காண்டி ஒரு ரெண்டு மூணு மீன் நல்ல பெரிய மீனாக விட்டுட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அதையும் பிடிச்சி அது ஆச்சு கிடக்குதான்னு பார்ப்போம்.
என்ன சார் சேசி மீன் சொல்கிறீங்க?
ஊறுறதை பற்றி இல்லை, தண்ணி மேலேருந்து
ம் எதுக்கு சார் அதை பண்ணுறீங்க?
பை கொண்டாடல, இறைக்கணும்.
இப்போ வந்து குறுக்க அணை வச்சாச்சுங்க. இந்த அணை எப்படின்னா இங்கிட்ட கிடக்கிற தண்ணியை வந்து இங்கிட்டு இறச்சி விடணும். அதே மாதிரி இங்கிட்டு கிடக்கிற தண்ணியை அங்கிட்டு இறச்சி விட்டு மீன் பிடிக்க போகிறோம். ரெண்டு சைடுமே நல்லா பெரிய மீன் நிறையா கிடக்குதுங்க. இதில் வந்து அரையும் குறையுமா தான் மீன் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அதனால விராக்கண்ணு குறவா சிலேப்பிலாம் நிறையா கிடக்கும். பாருங்க, அங்கே அங்கே எந்திரிக்குது. ஆனால் வச்சாச்சு, நம்ம நல்லா அணையை வச்சாச்சு. இப்போ வந்து இறக்கிறது தான் நம்ம வேலை. இறச்சி பிடிச்சிடுவோமாருன்னு.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
யாருங்க வெயிலுக்கு குறவா செத்துருச்சுங்க குறவா குட்டி. வெயிலின் தாக்கம் ஓவர். இப்போ இந்த இடத்துல ஒரு அணைங்க. அணையை வச்சு கிடக்கிற தண்ணி இங்கிட்டு இறச்சி விட்டோம்னா இங்கிட்டு வாரி மாட்டம் இருக்குது. அந்த வாரிக்குள்ள தண்ணி போயிடும்.
என்ன சார் ஏதோ வரைகிறீங்களே?
கண்ணு பாது, இதுதான் மீன்.
ஏதோ முதலையாட்டம் தெரியுது, பாதி உடம்பு பார்த்தா மீனோட வாலாட்டம் தெரியுது.
இங்கிட்டு இங்கிட்டு வந்துடு. யாருங்க அணை கட்டினோம். அணை கட்டும் போது இந்த களி நல்லா இருந்துச்சு. ஏதோ உருவம் மாட்டா வரையணும்னு சொல்லி வரைஞ்சோம். இது என்ன உருவம்னு தெரியல. மீன் மாட்டம் இருக்குன்னு நினைக்கிறோம். மீனா என்னன்னு தெரில. பார்த்து சொல்லுங்க, பார்க்க எது மாட்டம் இருக்குன்னு. உனக்கு ஏதாச்சும் தெரியுதா கேமரால?
எனக்கு பாதி உருவம் தெரியுது முதலையோட.
எனக்கு இது என்ன உருவம்னே தெரிய மாட்டுது. அணையை கட்டியாச்சுங்க ஒரு வழியா. இப்போ வந்து தண்ணி இறக்க போகிறோம்.
என்ன சார்
என்ன
சார் என்ன சார் இப்படி வருது?
இதுடா களிடா, இதுதான்டா தண்ணி வரும். அங்கே தண்ணி இறங்க மாட்டேதுங்க. அங்கிட்டு கொஞ்சம் ஆழமாக இருக்குது, இங்கிட்டு கொஞ்சம் மேட்டுனால இறங்க மாட்டுது. அங்கிட்டு உள்ள தண்ணி அணைய வச்சனால அப்படியே நின்றுச்சு அங்கிட்டு. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. களிக்கு அதுக்கும் வலிக்கிட்டு வந்துரும்னு நினச்சேன். களி வலிக்கிட்டு வராமலே நல்லா இருக்குங்க. ஆனால் இன்ன வரைக்கும் உடையலை. உடையாத வரைக்கும் நமக்கு நல்லது. இங்கே பாருங்க, இறக்கவும் ஒரு குறவா வந்து கிடக்குது. செத்துருச்சா? உசுரடா உசுருடாண்டா.
நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு.
என்னடா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு. ஆட்டுக்குட்டி எதுக்கா கத்திக்கிட்டே கிடக்குது?
அதுக்கு இருக்கு பிடிச்சிருச்சு சார்.
ஹை போய் வெட்டி கிடக்கு. தண்ணி இறங்க மாட்டேதுங்க. அதனால மீன் இதில் கிடக்கிற மீனை பிடிச்சிட்டு அங்கே அணையை வச்சு அங்கே பிடிக்க போகிறோம். வாடா தண்ணி மீன் இங்கே கிடக்குற மாதிரி. நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்ச குறவா அது பாசி மாட்டை கிடக்குது. இதாருங்க விரா கண்ணு ஒன்று மேலாப்பில் நிற்கிது.
இந்தா
இங்கே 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 இங்கே
இதாண்டா
இது இல்லை சார், இங்கே
இதாருங்க விராக்கன் வந்துச்சுங்க. அவ்வளோதான், பாவம் மாட்டேன் இருக்கா.
நல்லா பாம்பு மாதிரி இருக்குது.
இது மட்டும் நிறையா மீன் கிடக்குது, போக போக பிடிப்போம். போச்சுடா, இறக்கி இறக்கி அங்கிட்டு உடையுதுங்க. ஐயோ அப்புறம் அதை பிடிக்கிறது. இங்கே பாருங்க, இங்கிட்டு இறக்கிறேன், இங்கிட்டு உடச்சிக்கிட்டு வருது, அங்கிட்டு இறக்கிறேன், இங்கிட்டு உடச்சிக்கிட்டு வருதுங்க.
இங்கே
ஆ இங்கே என்ன வைக்கணும்? அங்கே அள்ளி வைக்காதடா. ம் போதும் விடு. சரியா?
ம்
இதுக்கு மேலே என்னால் இறக்க முடியலங்க.
கை தான் வலிக்குது, அணையும் உடைக்குது.
தண்ணி தான் உடச்சிக்கிட்டு உடச்சிக்கிட்டு வருது.
ஸோ நான் ஒரு மீனை பிடிச்சி அங்கிட்டு வீசிட்டேன். இந்த மேலே கிடக்கு.
அது உடனே ஓடுது, ஒன்றும் பிடிக்க முடியலையே. காந்தலம் அதான்டா.
ஸோ ஸோ பெருசு இந்த இந்த இந்த
இந்த இந்தடா, இந்த இருங்க, ஒன்று பிடிச்சிட்டேங்க. எங்கடா
நிறையா கிடக்கு சார் விரா மீன். இந்த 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 கிடக்கு, இந்த இந்த ஸோ அந்த ஏறிடுச்சு, வந்துருங்க.
எங்கடா எங்க ஏ பெருசுடா.
ஸோ அங்கே ஒன்று. ஸோ நான் ஒன்று பிடிக்கிறேன் சார் கையில். உங்கள் பின் இங்கே இங்கே ஒன்று வருது சார்.
எங்கடா
என்ன சார் விரா கண்ணு நிறையா கிடக்கு.
மீன் நிறைய கிடக்குது, பிடிக்க முடியலங்க சகதியில்.
ஏன் சார் சிலேபி வாத்தியும் கிடைக்க மாட்டேங்குது?
பரவாயில்ல வர்றா.
சார் இங்கே ஒன்று வந்துரு வந்துரு வந்துரு.
ஏ விராக்குன்னுடா. விரா மீன் தாண்டா இப்போ நிறைய கிடக்குது, கண்ணா கிடக்குது. இந்தா இருங்க, இந்தா வருங்க இன்னொன்று. வா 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 வா, தள்ளிக்க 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 தள்ளி ஏற்றி விட்டுருவோம். எங்கன்னு பாரு.
ஆ இங்கே தான் இருக்குது.
இந்தா இருங்க, பக்கத்தில் வாடா. தட்டியா
ஸோ காலில் முடிக்கிச்சு.
பின்னாடி பின்னாடி. ஆப்பா இது என்ன மீன்? இது குறவா. ஏ இது விரா மீன் தாங்க, விரா மீன் குட்டி. வாடா வா. ஐயோ
என்ன சார் பாம்பு மாதிரி உருண்டை விடுது.
இந்தா இருங்க, இதோட நாலஞ்சு விரா கண்ணுக்கிட்ட பிடிச்சிருக்கோம். நான் எல்லாம் ஆ எல்லாம் குறவான்னு நினச்சேன், பார்த்தா விரா கண்ணாக தான் கிடந்திருக்கு.
ஸோ இல்லை மேலே ரெண்டு கிடக்கு.
கூட சிலாம்பு குத்திருச்சு கையில். நீ சரி. சகதி பாருங்க, எவ்வளோ சகதி பார்த்தீங்களா இல்லையா? சகதிக்குள்ளே பதுங்கி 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 போகுது.
ஒரு இடத்துல ரெண்டு கிடக்கு.
அது குறவாடா, அதில் ஒன்று ஒன்று குறவா, ஒன்று வந்து விரா கண்ணு.
ஆமாலே
முதல்ல பண்ணியிருக்கலாம், உட்காந்து தடவி இருக்கலாம்.
சார், இங்கே ஒன்று கிடக்கு. இங்கே ஒன்று, இங்கே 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 அந்த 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 பை அந்த இருக்கு அந்த இருக்கு சாஞ்சு அடிக்க.
சரி
இந்த இங்கே இதான் அதான் அதான். டிஷர்ட்டு போச்சு, வெள்ளை கலரில் இருந்தது கருப்பு கலரில் போகுது.
இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஏதோ ஒரு மீன் பதுங்கி கிடக்குதுங்க. அப்போ முட்டை விட்டுச்சு அந்த ஓடி.
இப்படி கடந்து ஓடுது, தெரிச்சிருச்சு.
ஐயோ ஐயோ, தண்ணி உடஞ்சிருச்சு. பாருங்க, அடுத்த ஒரு குறவாவா குறவா. இந்த கூடையை கொண்ட கரையில் வை. அமத்து அமத்து பிடி.
நான் ஒன்று கை பிடிச்சிட்டேன் சார். நான் ஒன்று
கொட்டிட்டு வாடா, அது என்ன விராக்கணும் வேண்டாம், வாடா. இந்தாடா இந்தாடா கேட்ச். இந்த இருந்தார் போய். எவ்வளோ நேரம் நானே இறக்கிறது? பெருசு ஒன்று கிடக்குச்சுடா, எங்கே இருந்தா புரியுதா? ஏதாச்சு தண்டுபடுதா? மாடா இந்தடா. டே எட்டி வீசுறா, எட்டி வீசுறா. கீழே கையை கொடுத்து எட்டி வீசு.
ம்
தலைக்கிட்ட கொடுக்கணும், தலைக்கிட்ட கொடுக்கணும். கீழே கீழே சகதி கீழே கொடு, சகதி கீழே கொடு. வீசு இப்போ. அடையாண்டா
ஐயோ சோசா
வீசு இப்போ, வீசு போ. எங்கடா நீ வீசிட்ட போ, இன்னைக்கு வீசிடு. அணையை உடச்சி விட்றாத, அப்படியே வீசு, இப்பயாச்சும் வீசு. அண்ணா பக்கத்தில் போகாத. எங்கடா அப்படி எத்தணும். பிடிச்சிட்டாங்க ஒரு மீன் கையில்.
சோசா பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு
எடு எடு, ஒத்த கையில் பிடிச்சா நான் ஃபஸ்ட்டே பிடிச்சி வச்சுட்டாங்க. காமி என்ன மீன் அது? இது விராக்குன்னு தானே? பெருசு கிடக்குறா அப்படின்னு தர தர ஆட ஓடி. எத்து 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 எத்து. குறவாவா? முடியா முடியா முடியா. அணையில மண்ணள்ளி வை, அணை உடச்சிக்கிருச்சு.
நான் கொண்டு வரேன் கேங்குறேன்.
யாருங்க அணை அந்த லைனில் வருங்க. அப்படியே வந்து இந்த ஜாயினில் இது பண்ணும். இது என்னன்னா வளைஞ்சு வந்துருச்சு, உடஞ்சி உடஞ்சி. ஏ பக்கத்தில் போகக்கூடாதா?
இல்லை சார், வலிக்கு விட்டுருச்சு சார், வலிக்கு விட்டுருச்சு.
என்ன பண்ணுறச்சு? இங்கே இருங்க, கையில் பாருங்க ஒரு பனையர் கண்டா குறவா ஒன்று கிடந்துச்சு, குறவா ஓடிடுச்சு. இதை அமைக்கிற வேண்டியதான். தள்ளிக்க தள்ளிக்க தள்ளி.
பக்கத்தில் எடு.
சவுண்டை பண்ணு, சவுண்டு போடு.
இந்த இருக்கு இன்னொரு பன்னீர் கண்டை பிடிச்சிட்டேங்க.
இது எப்படி சின்ன சாவு பண்ணுறது?
உனக்கு தான் அது. ராக்குனா குறவா இருந்தில்ல, குறவாங்க, குறவாதாண்டா அது.
ம்
இது சின்னோண்டு பன்னீர் கண்டாங்க. தரேன் தரேன் எத்துனே. இந்த இந்த அடுத்து எனக்கு எல்லாம் ஒரு இடத்துல தாங்க வந்து கிடக்குது மீன் எல்லாம். அடுத்து ஏதாச்சும் வருதா?
சோ கொக்கு சாப்பிட வருது.
இந்த அடுத்து அடுத்து ஏ கொக்கு தூக்கிட்டு போயிட போதுடா.
ம் மண்டல சோ, அதுக்கடியில் முடிச்சு.
இதானே மீன் மண்டை கடியில் வந்து அதான்டா மீன்.
அதான் சோ
பாருங்க அடுத்து ராக் கண்ணு. அவ்வளோதாங்க. இதில் அவ்வளோதான் மீன் பிடிச்சாச்சு. இதுக்கு மேலே பிடிக்க முடியல, தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. அதனால அங்கிட்டு உள்ள பழத்தை நாளைக்கு தான் பிடிக்க போகிறோம். நாளைக்கு வந்து பிடிப்போம். ஏன்னா தண்ணி லேட்டாச்சு, இப்போயே லேட்டாச்சு. அதனால் நாளைக்கு வந்து பிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா அடைச்சிட்டு போக போகிறோம். தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அடைச்சிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து பிடிக்க போகிறோம். இதில் மீன் நிறையா கிடக்குதுங்க. இன்னுமே விராக்கண்ணு குறவாலாம் நிறையா கிடக்குது. நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு எவ்வளோ மீன் பிடிக்கிறோம்னு. பிடிக்க முடியல, ஏன்னா ரொம்ப நேரமாக இறச்சிக்கிட்டே இருக்கும். இறைச்சாலும் இந்த தண்ணி அப்பப்போ புட்டுக்கிட்டு உள்ளே வந்துடுது தண்ணி. இப்போதைக்கு நல்லா அடைக்க போகிறோம். இங்கே வாடா, ஒரு பெருசு கிடச்சி நினைக்கிறேன். இது வந்து பார்ட் டூ வீடியோ. எவ்வளோ நேரத்தில் குறையுதுன்னு இந்த இருக்குங்க நம்ம பிடிச்ச மீன்லாம். பாருங்க, எல்லாம் விரா கண்ணு தான். குறவா விட விராக்கண்ணு தான் நிறையா இருக்குது. காமிடா பக்கத்தில் காமிடா விராக்கண்ணு. விராக்கண்ணு பாருங்க எவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு இருக்குன்னு. பன்னீர் கேட்டேங்கடா, பெருசு கிடந்துச்சு பாரு.
தெரியலையே.
கூட இதில் போட்டியா என்ன?
ம்
இங்கே திருப்பு பாருங்க, இதுதான் குறவா. பிராமின் நிறையா கிடக்குது.
நாளைக்கு குடிப்போம்.
ஆமாம், இந்த பாருங்க, இது சரியான குறவாங்க, பெரிய குறவாங்க, முரட்டு குறவா இது. நாளைக்கு வந்து அந்த சைடு பிடிப்போம். சும்மா குறவா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு வீட்டில் ஒரு குழம்பு தான்.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு பிடிச்ச விராக்கன்னு நினைக்கிறேன். முத்துநூண்டா இருந்துச்சுல ஒன்று, அந்த மீன்.
ம்
எல்லாம் எனர்ஜி போச்சு மீன் எல்லாத்துக்கும்.
அது அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவும் இந்த பள்ளம் தான். பிடிச்சா வீடியோ லிங்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள். நல்லாயிருக்கும் வீடியோ. இந்த வீடியோவும் நல்லாயிருக்கும். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடா யாருங்க மீனை கழுவு எப்படி இருக்குன்னு. பிராமின் ஊற்றி தனியாக தெரியுது பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு. இது குறவா தனியாக தெரியுது, பிராமின் தனியாக. இதுதான் குறவா. சி பிராமினா இந்த இருக்குங்க குறவா. ஓகே, ம் ஆமாம், வீட்டுக்கு கிளம்புவோம்.
இல்லைன்னா போயிட்டு.